Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நிறைய வீட்டுக்கு நம்ம டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கே நம்ம டைல்ஸ் போட போகிறோம். ஸோ நான் தான் வந்து வீட்டுக்கு வந்து டைல் போட போகிறேன். இது நம்ம வேலை அப்படிங்கிறதுனால நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன். ஸோ இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டு மாப்பிள்ளையும் இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு தான் ஊருக்கே போகணும். ஸோ இந்த இடம்லாம் டைல் போட போகிறோம். நம்ம வீட்டுக்கு ஃப்ளோருக்கு எல்லா இடமே டைல் போட போகிறோம். இந்த ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. இதுக்கு அவுட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூபிவிசி விண்டோ வந்து வைக்க போகிறோம். அதனால் இது வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நமக்கு உள்ளே வந்து மேஜராக எந்த ஒர்க்கும் இல்லை. இனிமேல் ஒர்க்கு பண்ணோம் அப்படின்னா அது வந்து பட்டி பார்க்குறது தான். பட்டி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து இந்த டைல் டேமேஜ் ஆகாமல் எப்படி இந்த பட்டி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ நான் தான் டைல் போட போகிறேன். இந்த வேலை வந்து நான் தான் பார்க்க போகிறேன். எப்படி பார்க்குறேன், இதை எப்படி ப்ராப்பராக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதையும், நம்ம வீட்டுக்கு வந்து என்ன டைல் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் ஸோ போக போக அப்படியே வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ நம்ம டைல் போடுறதுக்கு தேவையான மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அள்ளி போட்டோம். எம்சாண்டு அள்ளி போட்டாச்சு. தேவையான அளவு மண்ணில் வந்து அள்ளி போட்டாச்சு. ஸோ இதுக்கு தேவையான அளவு லெவலும் கட்டியாச்சு. எல்லா இடமும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருக்கணும். எந்த பக்கமும் ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடாது. வீடு ஃபுல்லாகவே ஒரே அளவில் வந்து இருக்க மாதிரி ஃபுல்லாகவே வந்து அந்த லெவல் டியூப் வச்சு செக் பண்ணி லெவலும் வந்து கட்டி மார்க் பண்ணியாச்சு. இனிமேல் அது நம்ம என்ன லெவல் வைக்கிறோமோ ஓவரால் வந்து என்ன லெவல் வருதோ அதே லெவலில் வச்சு இந்த கலவையை போட்டு ஒரே மாதிரி மட்டமாக மட்டக்கம்பு வச்சு இழுத்து மட்டமாக கொண்டு வரணும். அதெல்லாம் வந்து வீடியோவில் அப்படியே பாருங்கள். ஓகே, ஆரம்பிக்கலாம். மண் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கோம். அதே போதும். அதை விட நாங்கள் எக்ஸ்ட்ரா தான் சிமெண்ட் போடுவோம் எப்போதுமே. ஸோ நம்ம வீட்டுங்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். ஓகே, 2 மூடை சிமெண்ட் போட்டாச்சு. இன்னும் 2 மூடை சிமெண்ட் வந்து பத்தாது பத்தாதுல மாப்பிள்ள? 2 மூடை பத்தாதுல?
ஏய், 2 மூணு போதும். 2 மணி அதிகம் தான்.
பார்க்கலாம். இதை வந்து சிமெண்ட்டை வந்து அப்படியே எல்லா இடமும் அப்படியே ஈவனாக பரவி பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து ஓகே, போதுமா பத்தாதா அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சு போகும். சிமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் கொட்டிட்டு எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி அப்படியே வந்து பரவி விட்டுறணும். இப்படி பரவி எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி சிமெண்ட் வந்து பரவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா இடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து சிமெண்ட் பத்தலை அப்படின்னு அர்த்தம். இப்படி தான் வந்து நாங்கள் வந்து மண் வந்து அள்ளி போடுவோம். ஏன்னா நம்ம பெரிய அளவில் வந்து ஒரு இடத்துக்கு மண் அள்ளி போடும்போது சட்டியில் அள்ளி போட்டோம்னா ரொம்ப லேட் ஆகும். ஒவ்வொரு சட்டியும் அளந்து பார்த்து அள்ளி போட முடியாது. நாங்கள் வந்து சாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மண் அள்ளி போடுவோம். சாக்கில் மண் அள்ளி போடும்போது ஒரு சாக்குக்கு வந்து 3 சட்டி மண் கண்டிப்பாக பிடிச்சிடும். ஒரு சாக்கை வந்து ஃபுல்லாக அள்ளி தான் தூக்கிட்டு வந்து இங்கே போடுவோம். ஸோ அப்படிங்கிறனால அந்த மாதிரி எத்தனை சாக்கு அப்படிங்கிற விதத்தில் வந்து நாங்கள் வந்து கணக்கு பண்ணிக்குவோம் எப்போதுமே.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிமெண்ட் எல்லாம் ஓவரா எல்லா இடத்துக்கும் அப்படியே ஈவனாக ரெடி பண்ணிட்டோம். ஓகேவா? சிமெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் பிரச்சனையே இல்லை. அதனால நம்ம எப்போவுமே மண்ணு போடும்போது சிமெண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ரேட்டு கம்மியாக வேலை பார்க்குறவங்களோட வேலை கொடுத்தீங்கன்னு வைங்களேன், எல்லாரையும் சொல்ல கிடையாது, ஒரு சில இடத்துல, ஏன்னா நானே பார்த்துருக்கேன், ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை கொடுத்துருவோம். இவங்க வந்து நமக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கம்மி பண்ணி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க வந்து எப்படி கலவை மிக்ஸ் பண்ணுவாங்கன்னா ஒரே ஒரு மிக்சிங் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது மண்ணாக இருந்துச்சுன்னா மிக்சிங் கரெக்டாக இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது. இது எம் சாண்டுங்கிறனால இதோட கலரும் எம் சாண்டோட கலரும் சிமெண்டோட கலரும் ஒரே மாதிரி இருக்கிறனால நிறைய பேருக்கு அது வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியறது இல்லை. இதனாலே வந்து டைல்ஸ் போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ இல்லை ஏன் ஒரு மாசத்துல கூட அந்த கம்ப்ளைண்ட் வரும், எல்லாம் வர்றது உண்டு. ஸோ எப்பயுமே வந்து 2 தடவை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணாதான் அது கரெக்டாக மிக்ஸே ஆகலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகும். ஓகேவா? நம்ம வந்து கலவை வந்து நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக 2 தடவை மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் 2 தடவை கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா மற்ற இடத்த விட 1 ரூபா 2 ரூபா எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் கரெக்டாக அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறக்காக. ஓகே ஓகே, கலவை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை வந்து கலவை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். கலவையை வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஃபுல்லாக இருந்துச்சு மண். அப்போது தரைக்கு வந்து தண்ணி ஊற்ற முடியாது, ஏன்னா மண்ணுக்கு மேலே தண்ணி ஊற்ற முடியாதுல்ல. நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலவை வந்து ஒரு பக்கமாக போயிடும். அப்போ இன்னொரு பேலன்ஸ் இடத்துலலாம் நல்லா தண்ணி ஊற்றி விடணும். தண்ணி ஊற்றி விட்டுட்டு ஸோ இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் டைம் கிண்டின கலவையை வந்து மறுபடியும் இந்த பக்கம் கிண்டணும். இந்த பக்கம் கிண்டணும் அப்படின்னா அந்த பக்கம் ஃப்ரீ ஆயிரும். ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பக்கம் தரைக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கலவையை வந்து ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே தான் தண்ணி தெளித்து மறுபடியும் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் போட்டதுக்கப்புறமா கலவை வந்து சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். எல்லா இடமே சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். சரி, ஓகே, அது ரெண்டாவது கிண்டு வந்து நம்ம கிண்டலாம். அவ்வளோதான். நம்ம வந்து கலவையை வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கலவைக்கு தேவையான தண்ணி எந்த அளவுக்குனா ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது. கையில் பிடிச்சா ஈரம் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். கையில் வந்து இப்போ கலவை அள்ளி பிடிச்சா கையில் ஈரம் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். அவ்வளோ இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே சிமெண்ட் பால் ஊற்றி டைலை ஃபிட் பண்ணும்போது சிமெண்ட் பால் வந்து மேலே மிதந்துக்கிட்டே வரும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. தண்ணி வந்து லைட்டாக தான் இருக்கணும். அதே மாதிரி தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. நம்ம சிமெண்ட் பால் ஊற்றும் போது உடனே காயக்கூடாது, கொஞ்சம் நின்று காயணும். அந்த அளவுக்கு அந்த பதத்தில் வந்து கலவைக்கு வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஓகே, ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ஃபுல்லாகவே வந்து லெவல் மார்க் பண்ணிட்டோம். நம்ம அங்கே காட்டுங்க. இந்த 4 கார்னருமே வந்து ஒரே லெவல், அந்த லெவல் டியூப்பில் வந்து மார்க் பண்ணி, லெவல் டியூப்பில் மார்க் பண்ணி இங்கேருந்து ஒரு மெஷர்மெண்ட் வச்சு எல்லா லெவலையுமே கட்டி அதுலேருந்து அதே மெஷர்மெண்ட்டில் இந்த டைல்ஸ் பீஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. முடியாத பட்சத்தில் ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முடியும், இந்த இடத்துல வந்து இவ்வளவு மெஷர்மெண்ட்டில் வச்சு கலவை வந்து நம்ம போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிடுங்க. நீங்கள் எம்சாண்டை குறைக்கிறோம், சிமெண்ட்டை குறைக்கிறோம், மெட்டீரியல் குறைக்கிறோம், அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தப்பு.
1 இன்ச்சு 1.5 இன்ச்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் நான் லெவல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தெரியுதா? மேக்ஸிமம் 1 இன்ச்சாவது இருக்கணும். குறைஞ்சபட்சம் 1 இன்ச்சாவது இந்த கலவையோட இது வந்து இருக்கணும். அதை விட கம்மியாச்சு அப்படின்னா அது கொஞ்சம் சின்ன சின்ன டைல்லாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நம்ம பெரிய டைல் இந்த 4x2 இந்த 4x2 அந்த மாதிரி டைல்லாம் தட்டும்போது, அந்த மாதிரி டைல்லாம் லே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோவாவது இருக்கணும். அப்போ தான் வந்து இதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம தட்டுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இதை கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் டைல் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்ஷனே இல்லை, இதை உடைக்க முடியாது, ஆப்ஷனே இல்லை அப்படின்னா அரை இன்ச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு சின்ன இடத்துக்கு மட்டும்தான் பரவாயில்ல. ஆனால் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது, நம்மளால் பண்ண முடியும். மெட்டீரியல் குறைக்கிறதுக்காக தான் கம்மி பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக மினிமம் 1 இன்ச்சு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, அதுக்கு மேலே போகக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் போகக்கூடாது. அது வந்து ஃப்யூச்சரில் வந்து அமுங்கிரும், உள்ளே வந்து அந்த தலை வந்து உட்காந்துரும். 1 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச்சு இந்த கேப், இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து வீடு ஃபுல்லாகவே ஓவரால் அந்த கலவையோட கணம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே,
ஐயா ஆன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலவையை வந்து ஃபுல்லாக லெவல் பண்ணிட்டோம். இந்த ரூம்குள்ளே வந்து ஒரே லெவலில் இருக்கும். இந்த ரூம் மட்டும் இல்லை, வீடு ஃபுல்லாகவே ஒரே லெவலில் தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கார்னரும் சேர்த்து ஃபுல்லாக வந்து லெவல் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நம்ம டைலை வச்சு அந்த மூளை மட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ரெண்டு மூளையை வந்து கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் கரெக்டாக திருப்பிட்டு நம்ம கட் பண்ணி போடுறதெல்லாம் கட் பண்ணி போட்டு ஸோ ஃபுல்லாக பாலை ஊற்றி டைல் தட்ட வேண்டியதுதான். அது எப்படி அப்படிங்கிறத அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக லெவல் பண்ணிவிட்டு கல்லை வந்து மெஷர் பண்ணிவிட்டு எப்படி மூளை மட்டம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீட்டாக பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் வந்து டோர் வந்து ஜாயின் பண்ணுற இடம். நம்ம ஃபுல்லாகவே ஒரே டைலாக போட்டோம் அப்படின்னா இது பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வந்து பெட்ரூம் ரெண்டுக்கும் வேறு டைல் போடுறோம், ஹாலுக்கு வந்து பிரைட்டாக வேறு டைல் போடுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டோர் வந்து ஜாயின் பண்ணுற இடம். இந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது, க்ளோஸ் பண்ணி இருக்கும்போது வெளியில் இருக்க டைலும் உள்ளே இருக்க டைலும் தெரியவே கூடாது எந்த பக்கமும். நம்ம ரூம்குள்ளே இருந்து பார்க்கும்போது இந்த டோர் லாக் பண்ணதுக்கப்புறம் வெளியில் உள்ள டைலும் ரூம்குள்ளே இருந்து பார்க்கும்போது தெரியக்கூடாது. ஸோ ஹாலில் இருந்து பார்க்குறோம் அப்படின்னா ரூம்குள்ள இருக்க டைலு வெளியில இருந்து பார்க்கும்போது தெரியக்கூடாது. அப்படின்னா ஜாயிண்ட் வந்து எங்கே வரணும், இந்த டைலும் இந்த டைலும் சேர ஜாயிண்ட் வந்து எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோர் இருக்குல்ல, இந்த டோரோட ஜாயிண்டிங், டோர் வந்து எங்கே வந்து லாக் ஆகுதோ அந்த இடத்துல வந்து இந்த ஜாயிண்டிங் வந்து அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் டிஃப்ரெண்டான ஜாயிண்ட் வந்து தெரியணும். அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போட்டிருக்கேன். எப்படின்னா இந்த ஒரு கல்லை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி இது வரைக்கும் போட்டேன். இது வந்து கம்பெனி ஜாயிண்ட்டு, அந்த டைலோட ஜாயிண்ட் வந்து இதில் ஜாயிண்ட் ஆயிரும். அப்போது டோர் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது. ஓகே, லெவல் பண்ணியாச்சு. நம்ம வந்து சிமெண்ட் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைலை கனெக்ட் பண்ணி மற்ற டைல் எல்லாத்தையுமே லே பண்ணிட வேண்டியதான். ஸோ நம்ம வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசர் வச்சு கல்லை வந்து பிரேக் ஜாயின் பண்ணி தான் போட போகிறேன். ஸோ எப்படி போகிறேன் அப்படின்னு பாருங்கள். நம்ம ரூமுக்கு வந்து செலக்ட் பண்ண டைல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்டன் ஃபினிஷிங் டைலு. ஓகே, இது வந்து ரெண்டு ரூமுக்கு மட்டும் கொஞ்சம் டார்க்காக அந்த உட்டன் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு வந்து அந்த உட்டு மாதிரியே இருக்கும், உட்டோட டிசைனில் இருக்கும். அப்படி தான் வந்து இந்த டைல் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க நம்ம லே பண்ணலாம். நம்ம வந்து டைலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடாமல் பிரேக் ஜாயிண்ட்டு ஒரு டைல் போட்டு அதுலேருந்து பாதி பிரேக் ஜாயிண்ட் பண்ணிட்டு இங்கிட்டு பிரேக் ஜாயிண்ட் பண்ணிட்டு ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். அப்படி தனித்தனியாக பிரேக் பிரேக்காக வரும் கல். அப்படி போகிறனால இந்த டைலை வந்து ஒரு ஃபுல் டைலை வந்து பாதியாக டிவைட் பண்ணி கட் பண்ணணும். ஸோ பாதியாக டிவைட் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்னா இதே யூஸ் பண்ணிக்கலாம், இதை வந்து இந்த காரணம் யூஸ் பண்ணிக்கலாம், இதை வந்து இந்த காரணம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி கட் பண்ணுற மட்டும் பாருங்க.
அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, கல் வந்து கட் பண்ண கல் ரெடி. ஸோ பால் ரெடி. இந்த கல் வந்து இந்த கல்லோட லெவலுக்காக இருக்குது. அதனால் இந்த லெவல் வந்து மிஸ் ஆகாது கண்டிப்பாக. ஸோ சிமெண்ட் பாலை ஊற்றி நீட்டாக லே பண்ணிடலாம். அவ்வளோ கரண்டி விட்டா பாலை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து நல்லா கீறி விட்டுக்கணும். கீறி விட்டு மறுபடியும் பால் ஊற்றிட்டு மறுபடியும் தான் கல்லை வைக்கணும். ஓகே, இப்போ கல்லை தூக்கி வந்து வச்சிடலாம். ஓகேவா, ரெடி. இப்போ கல்லை தூக்கி வச்சு நம்ம லே பண்ணுறதுதான் வேலை. ஓகே, அவ்வளோதான். கல்லை வந்து வச்சாச்சு. இப்போ வந்து சுற்றியில் வச்சு சுற்றியோட பேக் சைடில் நீட்டாக அப்படியே தட்ட வேண்டியது. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு முடிச்சிட்டோம். வீடு ஃபுல்லாக இல்லை, இந்த ரூமு. ஸோ உங்கள்கிட்ட காட்டணும், வீடியோவுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூம் மட்டும். இதே மாதிரி தான் இந்த பக்கத்து ரூமும் வந்து நம்ம வந்து டைல் போட போகிறோம். இதே டைலு இதே டிசைனில் தான் வந்து போட போகிறோம். ஓகே, இது வந்து டைல் போட்டு இந்த ஜாயிண்ட்லலாம் நல்லா கேப் இருக்கும். நம்ம ஸ்பேஸர் வச்சு போட்டோம் அப்படின்னா இந்த ஜாயிண்ட்லாம் கேப் நல்லா அதிகமாக இருக்கும். அந்த கேப்பில் வந்து நம்ம டைல் போட்டதுக்கப்புறம் நல்லா பாலை வந்து ஊற்றி நல்லா சுற்றில வச்சு நல்லா தட்டணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலெல்லாம் நல்லா கரெக்டாக கீழே இறங்கும். ஸோ நாளை பின்ன வந்து டைல் வந்து எந்த ஒரு சவுண்டும் வராது. ஓகே, அவ்வளோதாங்க. டிசைன் நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு? எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. ஓவர் சைனிங் இருக்காது, அந்த வுட்டோட ஃபீல் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஜாயிண்ட்லாம் வந்து அந்த நல்லா மினு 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 மின்ற மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். லைட்டு போடும்போது அந்த ஜிகினா மாதிரி அந்த ஜாயிண்ட்டில் மட்டும் மின்னும். இதுக்கு வந்து அந்த தெரிகிற மாதிரி கலரில் வைக்கணும். அந்த ஜாயிண்ட் நீங்கள் வைக்கிறது வந்து நல்லா தெரிகிற மாதிரி கலர் வைக்கணும். அப்படி வச்சா நல்லாயிருக்கும். பட் ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட்லி. நார்மலாக வைக்கிறத விட அது கொஞ்சம் ரேட் அதிகம், அவ்வளோதான். ஓகே, இதே மாதிரி தான் பக்கத்து ரூம் போட போகிறோம். அவ்வளோதான், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதில் வந்து இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் வந்து வேலை முடிச்சுட்டு தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டுட்டு தண்ணி லைட்டாக கொஞ்சமாக அப்படி லேசாக தண்ணி கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி தண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து கண்டிப்பாக தண்ணி விடணும். தண்ணியெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒட்டுற ஸ்கட்டிங் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இதே கல் தான் சைடு ஸ்கட்டிங் ஒட்டினா நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. நாங்கள் போய் அடுத்த ரூம் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லே பண்ணுறோம். ஸோ பாய். நம்ம வந்து ஹால் லே பண்ணும்போது வேறு டைல் லே பண்ண போகிறோம். அதை வந்து ஹாலு கிச்சனு அதெல்லாம் லே பண்ணும்போது நான் அப்புறமா காட்டுறேன். ஓகே, பாய்.